Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். தாமரையோட சுயரூபம் சீக்கிரமாகவே சேதுவுக்கு தெரிஞ்சு தமிழ் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே தமிழோட அப்பா செல்லப்பாண்டி செய்கிற ஒவ்வொரு செயலால் இங்கே சேது வீட்டில் உள்ள எல்லாருமே கொஞ்சம் அதிர்ந்து போயிருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஆறுமுகம் இதுதான் சரியான சமயம், இப்போ மறுபடியும் தாமரை கிட்ட நம்ம பணத்தை கேட்டால் அவ தந்துதானே ஆகணும், இந்த சூழ்நிலையில தாமரை தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு நான் சேதுக்கிட்டேயோ இல்லை சேதுவோட அப்பா கிட்டேயோ சொன்னால் தாமரையோட நிலைமை என்ன ஆகும், அதனால கண்டிப்பாக நம்ம தாமரை கிட்ட இருந்து இந்த ஒரு பிரச்சனையை வச்சு எப்படியாவது பணத்தை வாங்கியே ஆகணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு ஆறுமுகம். ஆறுமுகம் தாமரை கிட்ட பணத்தை கேட்கறதுக்காக பல முறை ஃபோன் பண்றாரு. ஆனா இந்த தாமரை இப்போ எதுக்கு இந்த ஆறுமுகம் கால் பண்ணுறா, இவன்கிட்ட நம்ம பேசுகிற விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா ஏற்கனவே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது, நாம மாதம் வசமாக மாட்டிக்கிட்டோன்னா அப்புறம் வீட்டை விட்டே வெளியில் போக வேண்டியதாக போயிடும். ஆறுமுகம் மூலமாக நான் செஞ்ச தப்பு வெளியில் வரவே கூடாதுன்னா ஆறுமுகத்தோட ஃபோனை நான் அட்டன் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு தன்னுடைய மொபைலை ரொம்ப கோவமாக தாமரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஏற்கனவே இந்த ஆறுமுகத்துக்கு நம்ம பத்து லட்சம் ரூபா பணம் கொடுத்துருக்கோம், மேற்கொண்டு இவன் எப்படியும் பணத்தை கேட்டு தான் கால் பண்ணுவான், ஏன்னா இப்போ பிரச்சனை அப்படி போயிட்டுருக்கே அப்படின்னு நினச்சிட்டு ஆறுமுகத்தை பார்க்கவும் கூடாது அவங்ககிட்ட பேசவும் கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க தாமரை. இந்த தாமரை இப்படி செஞ்சதால தாமரத் மேலே ஆறுமுகத்துக்கு ரொம்பவே கோவம் வருது. இவளால தான் பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கு, ஆனால் வெறும் பத்து லட்ச ரூபாயை கொடுத்து என் வாயை அடைக்கலான்னு பார்க்குறாளா, இவ மட்டும் நான் கேட்ட பணத்தை கொடுக்கலன்னா இவளை பற்றின உண்மையை சேதுக்கிட்ட என்ன எல்லார்கிட்டையும் சொல்லி இவளை அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி இங்கே தாமரையை பார்க்கறதுக்காக யாருக்குமே தெரியாமல் ஆறுமுகம் போறாரு. இங்கே தாமரை ஆறுமுகத்தை பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, இவன் என்னை தேடி வீட்டுக்கே வந்துட்டானா, இவனை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இப்போ எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே, நானும் இவனும் பேசிட்டு இருக்க விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், அதுவும் சேது மட்டும் பார்த்தாரு என்னை சும்மாவே விட மாட்டாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏய் ஆறுமுகம், நீ எதுக்கு என்ன பார்க்கறதுக்கு வந்திருக்க, உனக்கும் எனக்கும் எதுவும் இல்லையே, அதான் நீ கேட்ட மாதிரி பணத்தெல்லாம் கொடுத்துட்டேனே, அப்புறம் மறுபடியும் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ற, அது மட்டும் இல்லாமல் இப்போ எதுக்கு என்ன பார்க்க வந்த அப்படின்னு ரொம்ப பதட்டமா தாமரை கேட்குறாங்க. அதுக்கு ஆறுமுகம், என்ன வெறும் பத்து லட்ச ரூபாயை கொடுத்து என் வாயை அடைக்கலான்னு பார்க்குறியா, ஊர்ல எப்படி பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரியுமா, தப்பே செய்யாத ஒரு பொண்ணை உங்க வீட்டுல இருந்து அனுப்பி வச்சிருக்கீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ செஞ்ச ஒரே ஒரு ஃபோன் தானே, உன்னை பத்தின உண்மையை நான் சேதுக்கிட்ட சொன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா, அதனால நான் கேட்குற பணத்தை நீ கொடுத்து தான் ஆகணும், அது என்ன பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டேன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, பத்து லட்ச ரூபா எனக்கு போதவே போதாது, மேற்கொண்டு அஞ்சாறு லட்ச ரூபா எனக்கு வேணும், நீ மட்டும் தரமாட்டேன்னு சொன்ன அப்புறம் என்னோட ஃபோன் மூலமா அந்த தமிழ் சேதுவோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என் ஃபோனில் கால் பண்ணி சொன்னதே நீ தான், ஃபோன் பண்ணது எல்லாமே நீ தான், இந்த பிரச்சனைக்கு எல்லாமே காரணம் நீ தான்னு உன்னை சேதுக்கிட்ட சொல்லி மாட்டி விடுறதுக்கு எனக்கு ஒன்றும் ரொம்ப நேரம் ஆயிராது, அதனால நான் கேட்ட பணத்தை இப்போ தரியா இல்லை அரேஞ்ச் பண்ணிட்டு அப்புறமா தரியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே தாமரை, அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி நீ கேட்குறப்பெல்லாம் பணத்தை கொடுக்க என்னால் முடியாது, அந்த விஷயத்த பண்ணுறதுக்காக ஏற்கனவே பணத்தை வாங்கிட்டல, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வந்து பணத்தை கேட்டால் நான் எப்படி தர முடியும்? நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, நீ இந்த விஷயத்த சொன்னாலும் நான் பயப்பட போகிறதில்ல அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா உனக்கு இவ்வளோ பயம் இல்லாமல் இருக்குதுன்னா அப்போ நான் டேரெக்டாக சேதுக்கிட்டே போய் இந்த விஷயத்த சொல்லிடுறேனே அப்படின்னு சொல்ல இங்கே தாமரை ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. உடனே ஆறுமுகத்துக்கிட்ட, இப்போதைக்கு நீ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணிடாத, ஏற்கனவே தமிழ் இப்போ தான் வீட்டு விட்டு வெளியில் போயிருக்கா, நான் தான் இந்த பெரிய பிரச்சனைக்கு காரணம்னு எங்கள் மாமாவுக்கெல்லாம் தெரிய வந்தா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பயத்தோட ஆறுமுகத்துக்கிட்ட பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே அங்கே வீட்டுக்குள்ளே வந்த சேது கேட்டுடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோவமாக அங்கே வந்த ஆறுமுகத்தை வெளுத்து வாங்குறாரு சேது. இதுக்கு மேலேயும் தாமரைக்காக உண்மையெல்லாம் மறைச்சா சரிப்பட்டு வராது, எப்படி இந்த தாமரை கிட்ட இருந்து பணத்தை வாங்கவும் முடியாது, அதுக்கு பேசாம சேதுக்கிட்ட உண்மையவே சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு சேதுக்கிட்ட ஆறுமுகம் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. பாவம் அந்த தமிழ் மேல எந்த தப்புமே இல்லை, உங்க கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்னுடைய மொபைலை வாங்கி தான் இந்த தாமரை கால் பண்ணாங்க, இதன் மூலமா உங்க அப்பா ராஜாங்கம் ஜெயிலுக்கு போக காரணமே இந்த தாமரை தான் அப்படின்ற விஷயத்த சேதுக்கிட்ட சொல்ல, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட சேதுவால தாங்க முடியாம தாமரைய பலார் பலார்னு வைக்கிறாரு. உடனே தாமரை இந்த ஆறுமுகம் பொய் சொல்றான், நான் எந்த தப்புமே செய்யல அப்படின்னு தான் செஞ்ச ஒவ்வொன்றையும் மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சேது, நான் இப்பவே இவனோட ஃபோன் நம்பர்ல இருந்து தான் கால் வந்துச்சா, இல்லை யார் தான் கால் பண்ணாங்க, எந்த லேடி பேசுனாங்க, என்ன ஏதுன்ற விவரத்தை நான் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தாமரை நீ தான் இப்படி பேசியிருக்கேன்ற விஷயம் மட்டும் தெரிய வந்தது, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், இந்த வீட்டில் நீ நிம்மதியாக வாழவும் முடியாது, உன்னை நான் இந்த வீட்டில் இருக்க விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாமரைக்கிட்ட ரொம்ப கோபமாக சேது சொல்ல, நம்மளை பற்றின உண்மை சேதுவுக்கு இந்த ஆறுமுகம் மூலமாக தெரிய வந்துருச்சே அப்படின்னு சேது பேசின பேச்சாலையும் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க தாமரை. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு யார் தான் அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணாங்க அப்படின்ற விவரத்தை ஆறுமுகத்தோட மொபைலை வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கே சேது கண்டுபிடிக்க, இந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் இங்கே தமிழ் இல்லை தாமரை தான் அப்படின்ற உண்மை சேதுவுக்கு தெரிய வருது. இங்கே வீட்டுக்கு வந்த சேது, இந்த தாமரையால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இந்த விஷயத்துக்கும் தமிழுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, தமிழ் மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளா வாழ வரதான் போறா, ஆனா இந்த தாமரை இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சேது முடிவெடுக்கிறாரு.